கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளில் நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கர்த்தர் நல்லவர் என்கிற தொடர் போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர். அவர் எக்காலத்திலும் எப்பவுமே அவர் நல்லவர் தான். பாருங்க, சுச்சுவேஷன் மோசமாயிருச்சு, ஆண்டவர் ஏன் இப்படி பண்ணிட்டாரு, அந்த மாதிரியெல்லாம் நம்ம பேசுறதுக்கு எந்த ஒரு இடமுமே கிடையாது. பாருங்க, அவர் மாறாதவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், அவர் நல்லவர். பாருங்க, அப்பன்னா ஏன் இந்த மாதிரி அழிவுகள்லாம் ஏற்படுது, ஏன் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகுது, ஏன் ஊழியக்காரங்கெல்லாம் செத்து போறாங்க, ஏன் இந்த மாதிரி நடக்குது, ஏன் ஏன் ஏன்ற கேள்விகள் உங்களுக்குள்ள வரலாம். பாருங்க, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, பாவத்துக்குள்ள உலகம் இருக்குது, வியாதி, இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், இதுக்கு மத்தியில நம்ம உலகம் இருக்குது பாருங்க. அதுக்கு நடுவுல கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம ருசி பார்க்கறதுல தான் அந்த கர்த்தரை குறித்த அறிவு இருக்குது பாருங்க. அதற்கு நமக்கு வேத அறிவு, கர்த்தருடைய வசனங்களை குறித்த அறிவு, இதெல்லாம் நமக்கு இருக்கும் பொழுது கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம ருசி பார்ப்போம். எப்படி நம்ம கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்க்க முடியும்? வார்த்தைகளின் மூலமாக தான் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட வசனங்களை இன்றைக்கு நாம் பார்க்க போறோம். இயேசுவின் நாமத்துல உங்க மனது திறக்கப்பட்ட மனதா இருக்கணும். ஒரு ஓப்பன் ஹார்ட்டோட நம்ம படிக்கணும் பாருங்க. எங்க பைபிள் காலேஜ்ல எல்லாம் இந்த இன்ட்ரடக்ஷன் கிளாஸ்லயே சொல்லி கொடுப்பாங்க, ஒரு திறந்த மனதோட நம்ம வேதத்தை கற்றுக்கொள்ளணுங்கிற வாஞ்சையில வரணும், வசனங்களை தெரிந்து கொள்ளணும். ஆண்டவரே என் மனதை பெரிதாக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த வசனங்கள் நமக்குள்ளாக போகும், நம்ம கண்கள் திறக்கப்படும், கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். இன்றைக்கும் நாம் சத்தியத்துக்குள்ள போகலாம். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஷார்ட்ஸ்ல சொன்ன வசனம் யோவான் 10வது அதிகாரம் 10வது வசனம். யோவான் 10:10. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். இப்போ ஜீவனை கொடுக்க வந்தாரு, அது பரிபூரண ஜீவன், சாதாரண ஜீவன் அல்ல, அபண்டன்ட் லைஃப். அப்படிப்பட்ட ஜீவனை கொடுக்க தான் நம்ம ஆண்டவர் இந்த உலகத்துல வந்தார் பாருங்க. அதை குறித்த செய்திகளை தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். பாருங்க, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்குதுன்னு நான் சொன்னேன். இதெல்லாம் வார்த்தையிலிருந்து தான் சொல்றேன் பாருங்க. 1 யோவான் 5வது அதிகாரம், இந்த வசனங்களெல்லாம் தயவாய் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் நீங்க திரும்பவும் திரும்பவுமா படிக்கணும். என்னுடைய சொந்த ஞானத்துல நான் பேசுறது இல்லை. 1 யோவான் 5வது அதிகாரம் 5வது அதிகாரம் 18-19வது வசனம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். பாத்தீங்களா? அந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்குது. உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் நாம் அறிந்திருக்கிறோம். நம்ம யாரு? நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம். தேவனால் உண்டானவர்களை பிசாசானவன் தொட முடியாது. 18வது வசனம் பாருங்க, 1 யோவான் 5:18, பொல்லாங்கன் அவனை தொடான். அப்படின்னா அவங்க ஏங்க இறந்தாங்க, அவங்களுக்கு ஏங்க வியாதியில வந்தது அப்படின்னு உங்களுக்குள்ள பிசாசானவன் பல கேள்விகளை எழுப்பி கொண்டே இருக்கலாம். ஒரு காரியம் நான் சொல்றேன், கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவர். அவரை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அவர் ஒரு நாளும் தப்பு செய்ய மாட்டார். அந்த அறிவு நம்மளுக்குள்ள வரும்போது, அந்த கர்த்தரை குறித்த அறிவு வரும்போது, பொல்லாங்கன் என்னை தொட முடியாது, சாத்தான் என்னை தொட முடியாது அப்படிங்கிற அறிவு, அந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள வரும்பொழுது பொல்லாங்கன் நம்ம பக்கத்துல வர முடியாது. நம்மக்கிட்ட வந்தாலும் அவன் தப்பிதான் போக முடியுமே ஒழிய நம்மளை எதுவும் செய்ய முடியாது. அந்த வல்லமையும் அதிகாரத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார், எனக்கு கொடுத்திருக்கிறாரு. எனக்குள்ள அந்த வார்த்தைகள் இருக்கிறதுனால நான் அதிகாரப்பூர்வமா சொல்ல முடியும், பொல்லாங்கன் என்னை தொட முடியாது. இன்னும் போக போக இன்னும் கொஞ்சம் வசனங்களை நம்ம கற்றுக்கொள்ள போறோம் பாருங்க. அப்ப நாம் யாரால பிறந்திருக்கிறோம்? நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம். அதனால பொல்லாங்கன் என்னை தொட முடியாது அப்படிங்கிறது நான் சத்திய வசனத்திலிருந்து எடுத்து காட்டுறேன். அடுத்தது 19வது வசனம், நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம். ஆனா உலகங்கள் எங்க கிடக்குது? பொல்லாங்கனுக்குள்ள கிடக்குது. அதை நம்ம இந்த சத்தியத்தை நாம் தெளிவா அறிஞ்சுக்கணும் பாருங்க. அடுத்தது கர்த்தர் எவ்வளோ நல்லவர், ஏன் சாத்தான் நம்மளை தொட முடியாது அப்படிங்கிற வார்த்தையை நான் உங்களுக்கு காட்ட போறேன். கர்த்தர் நல்லவர், அவர் தம்மை அறிந்து யாரெல்லாம் அவரை தெரிஞ்சிருக்கிறோமோ அவங்கள அவர் அறிந்திருக்கிறாராம். பாருங்க, நாகூம் அதாவது குட்டி புஸ்தகங்கள் இருக்குல்ல வேதத்துல, பழைய ஏற்பாட்டுல, அந்த குட்டி புஸ்தகத்துல ஒரு புத்தகம் தான் நாகூம். நாகூம் முதல் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். நம்ம அவரை நம்புகிறத அவர் அறிந்திருக்கிறார். நீங்க எவ்வளோ அவர் மேல நம்பிக்கையா இருக்கீங்க அப்படிங்கிறத அவர் அறிந்திருக்கிறார். நம்ம அறிந்திருக்கிறதுக்கு முன்னாடியே அவர் நம்மை அறிந்திருக்கிறார். அவர் நல்லவர். இப்ப அந்த அவர் நல்லவர், தீங்கு அவர் அனுமதிக்க மாட்டாரு, தீங்கு அவரிடத்துல இல்லை, உலகம் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கிறதுனால அநேக தீமையான காரியங்கள் ஏற்படுது. பாவம், வியாதி, இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், இதெல்லாம் பிசாசு கொண்டு வர்ற காரியங்கள் பாருங்க. பிசாசானவன் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அனுமதிக்கிறான். இயற்கை சீற்றங்கள், அந்த வெள்ளம் வர்றது. ஏன்னா திருடன் என்ன வேலையை செய்யறான்? திருடன் கொல்லவும் அழிக்கவும் தான் வர்றான். அழிவை எல்லாம் கொண்டு வர்றது, இந்த பேரழிவுகளை எல்லாம் கொண்டு வர்றது பிசாசானவன். கர்த்தர் ஒரு பக்கம் இருந்து எப்படியாவது ஜீவனை கொடுத்து இந்த உலகத்தை காப்பாற்றணும்னு சொல்லிதான் எங்களை மாதிரி ஊழியக்காரங்களை அனுப்பிச்சு கர்த்தர் நல்லவருங்கிறத போய் இந்த உலகத்துக்கு சொல்லுங்க. உலகம் வந்து பொல்லாங்கனுக்குள்ள கிடக்குது, பிசாசின் பிடியில் இருக்குது, நீங்க போய் கர்த்தர் நான் எவ்வளோ நல்லவருங்கிறத போய் சொல்லுங்கன்னு சொல்லிதான் எங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் ஆண்டவர் அனுப்பி இருக்கிறார் பாருங்க. அதனாலதான் மிகுந்த பாரத்தோடு பிரியமானவர்களே நான் இந்த வார்த்தைகளை கற்றுக் கொடுக்குறேன். அநேகருக்கு இந்த வசனங்களை நீங்க சொல்லுங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு. இந்த லிங்க் அனுப்பிச்சு இந்த சத்தியத்தை கேளுங்க. வியாதியில் இருக்கிறவங்க, இந்த இன்னும் பில்லி சூனியம், கட்டுகள், இந்த பயம் அந்த பயம், பல விதமான காரியங்களை உங்ககிட்ட வந்து யாருனாலும் ஷேர் பண்ணலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த கர்த்தர் நல்லவர், அவர் நல்லதை செய்ய தான் வந்தாரு, தீங்க செய்யறதுக்கு அவர் வரல. பிசாசானவன் தான் அழிக்கவும் கொல்லவும் இருக்கிற வேலையை செய்யறான். கர்த்தர் வந்து எதுக்காக வந்தாரு? ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தார் அப்படிங்கிற சத்தியத்தை போய் சொல்லுங்க. ஈவன் இன்றைக்கு கிறிஸ்டியன்ஸே நிறைய பேர் வியாதியிலையும் அநேக விதமான பாவ கட்டுகள்லையும் மரணத்தின் பிடியில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த கர்த்தர் நல்லவர் என்கிற அறிவுல பாருங்க. அநேக ஊழியக்காரர்கள் கூட சொல்றதை நான் கேட்கிறேன். என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தர் அவருடைய சித்தம் எனக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனது, நான் இந்த மாதிரி படுக்கணுங்கிறது கர்த்தருடைய சித்தமா இருந்தது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளை அனுப்பிச்சுதான் நம்மளை திருத்துவாரே ஒழிய ஒரு வியாதியை அனுப்பிச்சு மரணத்தை அனுப்பி நம்மை திருத்துகிற தேவன் கிடையாது. இதற்கும் என்னால வசனத்தை எடுத்து கொடுக்க முடியும். 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 16-17வது வசனம். கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி நம்மை சீர்திருத்துகிறார், நம்மை நர்ச்சர் பண்ணுகிறார், நம்மளை அப்படியே அழகா வழி நடத்துறாரு. எப்படின்னா அவருடைய வார்த்தையை அனுப்பிதான் அவர் நம்மளை கரெக்ட் பண்றாரே ஒழிய வியாதியை அனுப்பிச்சு கெட்ட காரியங்களை அனுமதிச்சு கர்த்தர் வந்து எந்த ஊழியக்காரரையும் அவர் திருத்துகிறது கிடையாது. பிரியமானவர்களே, சத்தியத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்கிற அறிவு நமக்கு வரும் பொழுது அவர் நல்லவர் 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 என்பதை நாம் ருசி பார்க்க ருசி பார்க்க வாழ்க்கையில அநேக நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் உங்களுக்கு இன்னும் விசுவாசம் வர்றதுக்கு, தைரியம் வர்றதுக்கு நான் வசனங்களை எடுத்து காட்டுற பாருங்க. ரொம்ப பயப்படுறவங்க நீங்க சங்கீதம் 91 எடுத்து படிங்க. இது ஒரு எல்லாம் நான் ஒரு பிரசங்கமாக பண்ணாதபடி உங்களுக்கு அநேக ஆலோசனைகளை வார்த்தைகளின் மூலமாக கொடுத்து நீங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும், கஷ்டப்படாம இருக்கணும், கர்த்தர் நல்லவருங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமா இருக்கிறது பிரியமானவர்களே. சங்கீதம் 91 பாருங்க. சங்கீதம் 91 3வது வசனம் பாருங்க. அவர் உன்னை வேடனும். ஃபர்ஸ்ட் 2 வசனம் ரொம்ப முக்கியம். நான் டைமுக்காக சீக்கிரமா 3வது வசனத்துக்கு போறேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். பாருங்க கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு. வேடனுடைய கண்ணிக்கு பிசாசானவன் பல கண்ணிகளை வைக்கிறான். அந்த கண்ணிகளுக்கு எல்லாம் கர்த்தர் நம்மை காக்கிற தேவனாயிருக்கிறார். எனக்கு இது ஒரு நல்ல உதாரணத்தை சொல்ல முடியும். ஒரு முறை பாருங்க, நாங்க மதுரையிலிருந்து கார்ல நடு ராத்திரியில வந்துட்டு இருக்கோம். வந்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு ஒரே நாள்ல மதுரைக்கு அப் அண்ட் டவுன் டிராவல் பண்ணதுனால என் கணவர் ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடிட்டாரு பாருங்க. கார் என்னாச்சுன்னா டக டக டகன்னு அப்படியே பள்ளத்துக்குள்ள இறங்கிருச்சு. நாங்க எல்லாருமே ஒரு செகண்ட் அப்படியே தூங்கிட்டோம். ஹைவேஸ்ல கார் அவ்வளோ வேகத்துல வந்துட்டு இருக்கு. சரியாக இரவு 2:45 மணி. அப்படியே டக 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 டகன்னு பள்ளத்துல இறங்கிருச்சு. நல்லா தெரியுது, கடமுட கடமுடன்னு அந்த தூக்கத்துல இயேசுவேன்னு சொல்லி எல்லாரும் ஒரு சத்தம் போட்டோம் பாருங்க. ஒரே சத்தம்தான், கர்த்தர் நல்லவர்னா யாருக்கும் எந்த ஒரு டேமேஜும் ஆகல. கார் அப்படியே ஒரு பள்ளத்துக்குள்ள அப்படியே நிக்குது. நாங்க எல்லாரும் சேஃபா இருக்கோம். என் ஹஸ்பண்ட் சொல்றாரு, ஒன்றும் இல்லைம்மா, யாரும் பயப்படாதீங்க, நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு. கொஞ்சம் ஒரு சில வினாடிகள்ல பின்னாடி ஒரு கார் அவ்வளோ வேகமா வருது. மேல இருந்து அவங்க சத்தம் போடுறாங்க. எல்லாரும் அந்த கோயிலுக்கு மாலை போட்ட குடும்பங்கள், அவங்க மேல இருந்து எங்களுக்கு சத்தம் போடுறாங்க, அப்படியே இருங்க நாங்க வர்றோம்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆண்கள் கீழே இறங்கி வந்து எங்க காரை அழகா மேல தூக்கி வச்ச மாதிரி தூக்கி வச்சு கொடுத்துட்டு அந்த கார் போயிருச்சு பாருங்க. அன்றைக்கு ஒரு சனிக்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை காலையில போய் நான் ஆண்டவர் ஆலயத்துல போய் துதிச்சேன். ஆண்டவரே, நம்மளோட காரியம் ஒண்ணுமே இல்லை, உங்க கிருபை எவ்வளோ பெருசா இருந்தது ஆண்டவரே, எங்கள் ஜீவனை பார்க்கிலும் உங்க கிருபை ரொம்ப பெருசா இருந்துச்சு ஆண்டவரே. சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்கு, கர்த்தாவே எங்கள் ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை மகா பெரிதா இருக்குன்னு. கர்த்தர் நல்லவருங்கிற அறிவு அந்த நாள்ல எங்களை காப்பாற்றியது. அவருடைய கிருபை பாருங்க, அவருடைய கிருபை, எங்களுடைய நற்காரியங்கள் எதுவுமே கிடையாது. அப்ப அந்த கர்த்தர் நல்லவர் என்கிற அந்த அறிவு நம்ம அவரை இன்னும் அதிகமாய் அறிய அறிய எல்லா விதமான பொல்லாங்கான ஆபத்தான காரியங்கள் நம்மளுக்கே தெரியாது. ஆனா கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி நம்மளை காப்பாற்றி விடுவார். அவர் அவ்வளோ நல்லவர் பாருங்க. அடுத்தது இன்னும் 5வது 6வது வசனம், இதெல்லாம் உங்களுக்கு வாக்கு தத்தங்களா எடுத்துக்கோங்க. 5-6, சங்கீதம் 91 5-6. இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். எத்தனையோ காரியம் நடக்கும், பகல்ல எத்தனையோ நடக்கும், இரவுல எத்தனையோ நடக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி எத்தனையோ ஆபத்துகள் விபத்துகள் எல்லாம் நேரிடும். ஆனா நம்மளுடைய ஜீவனை சாத்தான் தொட முடியாது இயேசுவின் நாமத்தினால.
என்னால கிளியரா சொல்ல முடியும், கர்த்தர் நல்லவர், அவர்கிட்ட தீங்கு என்பதே கிடையாது. ஒரு தீங்கையும் அவர் அனுமதிக்கவே மாட்டாரு. அவர் நல்லவர், அவர் நல்லவர். அதனாலதான் கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்றோம். கடைசியா ஒரு வசனத்தை வாசித்து முடிப்போம். சங்கீதம் 91:10. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் எடுத்து படிங்க. இதையெல்லாம் வாக்கு தத்தமா எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் நீங்க அறிக்கை பண்ணுங்க. பயங்களுக்கு தப்புவிக்கப்படுவீங்க, ஆபத்துகளுக்கு தப்புவிக்கப்படுவீங்க. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. நம்ம அறியாம, நம்மளுக்கே தெரியாது அவர் எப்படி காப்பாத்துறாருன்னு. நம்ம ஜெபிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஜெபிக்கணும். ஆனா சத்தியம் என்னன்னா, நாம் ஜெபிப்பதற்கு முன்னாடியே நமக்கு பாதுகாப்பு வேணும். நம்ம டிராவல் பண்ண போறோம், நமக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறது கர்த்தருக்கு முன்னாடியே தெரியும். அதுக்கு முன்னாடியே, நாம் ஜெபிப்பதற்கு முன்னாடியே அவர் தம்முடைய தூதனை அனுப்பி நம்மளை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். அதனால கர்த்தாவே, நாங்க போகும்போதும் வரும்போதும் உங்க சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லுவதற்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு முன்னாடி பாதுகாப்பாய் சென்று கொண்டு இருக்கிறீர், ஸ்தோத்திரம். அப்படிதான் சொல்லி நம்ம அவரை துதிக்கணுமே ஒழிய, கர்த்தாவே எங்களுக்கு பாதுகாப்பை தாங்க, எங்களுக்கு பாதுகாப்பை தாங்க அப்படின்னு நாம் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அவருடைய பிள்ளைகள், நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை எங்கே உண்டோ அங்கே அதிகாரம் இருக்கு. ஆண்டவர் அந்த வல்லமையும் அதிகாரத்தையும் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. அந்த அதிகாரத்துல, அப்பாங்கிற புத்திர சுவீகாரத்துல நாம் அவரிடத்துல போகும்போது நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்வோம். அவர் நல்லவர், அவரிடத்துல தீங்கு என்பதே கிடையாது. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.